ஆறுபடை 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 இன்று எங்கும் மருதமலை கோயில் ஒரு ஏழு படை ஏழு படி ஏழு படை மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க தீராத வினைகள் எல்லாம் தீந்து போகுங்க சத்தியமா சொல்லுறேன் தீராத வினைகள் எல்லாம் தீந்து போகுங்க அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க மலைக்கு நீங்க வந்து பாருங்க